அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். E P F O உறுப்பினர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, உடனே இது பண்ணிவிடுங்கள். வாங்க பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆன்லைனில் பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கான வசதியை வழங்கி உள்ளது. புதிய இஎல்ஐ திட்டத்தின் கீழ் யுஏஎன் செயல்படுத்தல் மற்றும் வங்கியுடன் ஆதார் இணைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. E P F O latest update. சமீபத்தில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆன்லைனில் பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கான வசதியை வழங்கி கோடிக்கணக்கான மக்களுக்கு பெரும் வசதியை அளித்து உள்ளது. இஎல்ஐ ப்ராஜெக்ட். சமீபத்தில் ஏற்பட்ட சில தொழில்நுட்ப கோளாறுகளால் தேவைப்பட்டாலும் உறுப்பினர்கள் பிஎஃப் பணத்தை எடுக்க முடியவில்லை. E P F O குறிப்பாக ஊரடங்கு காலத்தில் பிஎஃப்பில் பணம் இருந்த போதிலும் தொழில்நுட்ப கோளாறுகளால் பல உறுப்பினர்கள் மருத்துவ செலவுகளுக்கு பணத்தை எடுக்க முடியவில்லை. இதனால் அவர்கள் பெரும் சிரமங்களை சந்தித்து உள்ளனர். இஎல்ஐ ஸ்கீம். ஜூலை மாதத்தில் முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்தபோது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதிய இஎல்ஐ திட்டத்தை அறிவித்து உள்ளார். U A N activation last date. இந்த திட்டத்திலும் யுஏஎன் செயல்படுத்தல் மற்றும் வங்கியுடன் ஆதார் இணைப்பு அவசியம். இந்த செயல்முறைக்கு கடைசி தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை. முன்னதாக இந்த காலக்கெடு முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருந்தது. பிஎஃப் வித்ட்ரால் ரூல்ஸ். நிதியமைச்சகத்தின் அறிவுறுத்தல்களின்படி இந்த இரண்டு பணிகளையும் செய்வது அவசியம். இதன் மூலம் உங்கள் இபிஎஃப்ஓ பாஸ்புக்கில் எவ்வளவு பணம் உள்ளது என்பதை சரிபார்த்தல், பிரிண்ட் அவுட் எடுத்தல் அல்லது பதிவிறக்குதல் போன்றவற்றில் வசதி கிடைக்கும். யுஏஎன் ஆக்டிவேஷன். மேலும் பிஎஃப்பிலிருந்து ஏடிஎம்மில் பணத்தை எடுக்கும்போது அதிகபட்சமாக பன்னிரெண்டு சதவீதம் வரை எடுக்கலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.